Hi friends, welcome to Valparai Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இறால் குழம்பு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவே இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும்.
இன்றைக்கி நாம் செய்கிறதான இந்த இறால் குழம்பு ரொம்ப சுவையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இந்த குழம்ப ரொம்ப சுலபமாகவே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இது செய்வதற்கு அதிக நேரமெல்லாம் ஆகாது. குறைவான நேரத்திலே நம்ம டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ இந்த குழம்பு வைக்கிறதுக்காக அரை கிலோ அளவுள்ள இறாலை நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கு பாருங்கள். இது சைஸ் பெருசாக இருக்கிறதுனால ஆறு பீஸ் தான் இருக்குது. ஆனால் எடை பார்த்திங்கன்னா அரை கிலோ அளவு இருக்குது. இப்போ இதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்துடலாம். சின்ன வெங்காயம் ஒரு இருபது வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். இதை இடித்து வச்சுக்கலாம். பச்சை மிளகாய் மூணு கீரிக்கலாம். தக்காளியை நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பல்லாரி வெங்காயம் ஒரே ஒரு வெங்காயம் ரொம்ப பொடியாக கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதை தாளிக்கிறதுக்காக கடாயில் ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுட்டு அதில் ஒரு நாலு ஸ்பூன் அளவு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காயட்டும். காஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பிரிஞ்சி இலை, சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம அடுத்ததாக சேர்க்க போகிறது பெருஞ்சீரகம் ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக அரை ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கலாம். இதுவும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது பொரிஞ்சதுக்கு அப்புறமா நாம் எடுத்து வச்சிருக்கிறதான பச்சை மிளகாயை கீறி சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கி வரட்டும். ஏன்னா எண்ணெயிலே நல்லா வதங்கி வந்துருச்சு அப்படின்னா சாப்பிடும்போது மிளகாவை எடுத்து யாரும் வெளியில் போட மாட்டாங்க. ஒருவேளை நல்லா வதங்கலை அப்படின்னா அதிக காரத்தன்மையோடு இருக்கிறதுனால அப்படியே ஒதுக்கி வச்சுருவாங்க. அதனால் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நாம் கட் பண்ணி வச்சுருக்கிறதான வெங்காயத்தையும் சேர்த்துடலாம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் சேர்த்து ஒரு மூணு நிமிடம் நம்ம நல்லா அந்த மாதிரி வதக்கி விட்டுட்டே இருக்கலாம். இது நல்லா வதங்கி வரட்டும். அடுத்ததாக நாம் சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லையா, அதை இடித்து இது உள்ளே சேர்த்துக்கலாம். இடித்து சேர்க்கும்போது டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
இப்போ மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. வெங்காயமும் நல்லா வதங்கி வந்துருச்சு. அடுத்ததாக நாம் இடித்து வச்சதான வெங்காயத்தை சேர்த்துடலாம். இதையுமே ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுருவோம். நார்மலாக எல்லோருமே இறால் எடுத்தோம் அப்படின்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி குழம்பு வச்சு சாப்பிடுவாங்க. ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் வைக்கிறதான அளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேர் தாராளமாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஒருவேளை நீங்கள் எக்ஸ்ட்ரா ரெண்டு பேர் சாப்பிட்றாங்க அப்படின்னா இதில் தேங்காய் பாலோ தேங்காவோ அரைச்சி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆச்சு. நாம் இடித்து சேர்த்ததான வெங்காயமும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த அளவு வதங்கினா போதுமானதாக இருக்கும். அடுத்ததாக நாம் எடுத்து வச்சதான தக்காளியையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் சைஸ் இந்த அளவில் கட் பண்ணால் போதும். ரொம்ப பொடியாக கட் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. இது நார்மலாக நம்ம வதக்க வதக்க இந்த தக்காளி அதிலே நல்லா கரைஞ்சி வந்துடும். இப்போ தக்காளியும் நல்லா சேர்த்து கலந்து விட்டுறலாம். அடுத்ததாக இந்த குழம்புக்கு தேவையான மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். நான் கால் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். காரத்திற்கு நாம் ஆல்ரெடி மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். ஆனாலும் அது வந்து அளவாக தான் இருக்கும். அதனால் இப்போ ஒரு ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்களோட தேவைக்கேற்ப கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம இதில் வேறு எதுவும் ஸ்பெஷலான மசாலா எதுவும் சேர்க்க போகிறது கிடையாது. நார்மலாக எல்லா குழம்புக்கும் யூஸ் பண்ணுறதான மசாலா பொடி இருக்கும் இல்லையா, புளிக்குழம்பு, கறி குழம்பு, சிக்கன் குழம்பு, இந்த மாதிரி நம்ம பொதுவாக மசாலா வீட்டில் திரித்து வச்சுருப்போம். அந்த தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுறலாம். நாம் சேர்த்ததான அந்த பொடி வகைகள் எல்லாமே பச்சை வாசனை போகிற வரைக்கும் இந்த மாதிரி அந்த எண்ணெயிலே நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு நிமிஷம் நம்ம இந்த மாதிரி வதக்குனா போதும். ஓரளவுக்கு அந்த மசாலா பொடி வதங்கி வந்துடும். அடுத்ததாக நாம் இதில் சேர்க்க போகிறது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையுமே நல்லா கலந்து விட்டுறலாம். இது ஒரு முப்பது செகண்டு இந்த மாதிரி நம்ம கலந்து விட்டால் போதுமானதாக இருக்கும். ஒன்று ஒன்று சேர்த்ததுக்கப்புறமா இந்த மாதிரி நம்ம கரெக்டாக நல்லா வதக்கி விடும்போது குழம்பு நம்ம வச்சு இறக்கும் போது பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு இருக்கும். அடுத்ததாக நாம் இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதில் நாம் ஒரு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அதாவது நூறு எம்எல் அளவு தண்ணி. இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியை மொத்தமாக நம்ம ஃபஸ்ட்டே சேர்த்துடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்க்க போகிறோம். இப்போ நூறு எம்எல் மட்டும் சேர்த்துக்கிறோம். சேர்த்து நல்லா கொதி வரட்டும். ஒரு கொதி வந்தால் போதும். கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம இறாலை சேர்த்துடலாம். நாம் முதல்ல அவ்வளோ தண்ணியும் சேர்த்துட்டோம் அப்படின்னா குழம்பு சத சதன்னு இருக்கிற மாதிரி இருக்கும்.
அதனால நம்ம ரெண்டு பாகமாக பிரித்து சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். கொதித்து எண்ணெயுமே நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இதில் நம்ம இறாலை சேர்த்துடலாம். இறாலுமே நம்ம சேர்த்துட்டு வேக விடக்கூடிய டைம் பார்த்திங்கன்னா அஞ்சே நிமிஷம்தான் டக்குன்னு வெந்துடும். இது மற்ற சிக்கன் மாதிரிலாம் டைம் ஆகாது வேகிறதுக்கு. அதனால் கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதும். இந்த மசாலாலே நல்லா வெந்து வந்துடும். ஒன்று ஒன்றா நம்ம ஃபுல்லாக சேர்த்துட்டு இந்த மசாலாவோட நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டு அஞ்சே நிமிஷம் நம்ம குக் பண்ணிவிட்டு அப்புறமா பார்க்கலாம். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இறால் குழம்பு வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் இதே மாதிரி தான் வைக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். குழம்ப மூடி போட்டு வேக விட்டுறலாம். இந்த இறாலோட நன்மைகள் அப்படின்னு பார்த்தோன்னா இதில் நிறைய அயோடின், கால்சியம், விட்டமின் எல்லாமே வந்து இருக்குது. நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. இதை சாப்பிட்றதுனால குழந்தைகளுக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஞாபக சக்தியை வந்து ஏற்படுத்தும். எலும்புகளுக்குமே நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். இதில் நல்ல கொழுப்பு இருக்கிறதுனால இதை உணவில் நம்ம தாராளமாக சேர்த்துக்கலாம். உடல் ஆரோக்கியத்திற்கு ரொம்பவும் நல்லதாக காணப்படுகிறது. இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. சூப்பராக வெந்து வந்துருச்சு. அடுத்ததாக நம்ம இதில் குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். நான் ஒரு ஒன்றரை கிளாஸ் அளவு தண்ணி சேர்க்குறேன். அதிகமாக சேர்க்கலை, ஒன்றரை கிளாஸ் அளவு சேர்க்குறேன். தண்ணி சேர்த்து ஒரு மூணே நிமிஷம் கொதிச்சா போதும். அவ்வளோதான், நமக்கு குழம்பு ரெடியாகி வந்துடும். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நாம் உப்பெல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கலாம். பார்த்துட்டு நல்லா கொதி வரட்டும், வெயிட் பண்ணுவோம். ஒருவேளை உங்களுக்கு குழம்பு அதிகமாக தேவைப்படுது அப்படின்னா இந்த டைம் நீங்கள் தேங்காய் பாலோ தேங்காவோ அரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு மூணு பேருக்கு அப்படிங்கிறதுனால இந்த அளவு போதுமானதாக இருக்கும். அவ்வளோதான் பாருங்கள், கொதி வந்துருச்சு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். வாசனையும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம மிளகுத்தூள் சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கால் ஸ்பூன் அளவு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். மல்லி இலையும் தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட இறால் குழம்பு, சுவையான இறால் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இன்னும் இந்த இறாலில் ஏராளமான நன்மைகள் இருக்குது. இது எடை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க அடிக்கடி உணவில் எடுத்துக்கலாம். இதயத்திற்குமே ரொம்ப நல்லது. கண் பார்வை திறனையும் அதிகரிக்கும். அதே மாதிரி வயதான தோற்றம் வந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஃபீல் பண்ணுவாங்க. அவங்களுமே இதை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கும் போது ரொம்ப இளமையாக காணப்படுவாங்க.
தலைமுடி வளர்ச்சிக்குமே ரொம்ப நல்லது. தைராய்டு இருக்கிறவங்களும் அடிக்கடி உணவில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி இன்னமும் ஏராளமான நன்மைகள் இந்த இறாலில் இருக்குது, சொல்லிகிட்டே போகலாம். அதனால் நீங்களும் கண்டிப்பாக உங்களோட உணவில் அடிக்கடி இந்த இறாலை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்மளோட சுவையான இறால் குழம்பு தயாராகி விட்டது. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குதுன்னு. அதே மாதிரி சுவையும் ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களோட வால்பாறை சமையலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய். Thanks for வாட்சிங்.